அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. நாங்கள் மோதலும் மோதல் தீர்த்தலும்ன்ற தலைப்பை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் கடந்த கடந்த கால வகுப்புகளில் நாங்கள் மோதல் பற்றிய அறிமுகம், மோதல் பற்றிய வரைவிலக்கணம், அதே மாதிரி மோதல் வாய் மோதல் பற்றின வகைப்படுத்தல்கள் போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு அதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்துட்டு மோதல்களின் போது செய்ய வேண்டிய விடயங்கள். அதில் இன்னொரு விஷயம் குறித்து கொள்ளுங்க. நம்ம கடந்த காலங்களில் இந்த Conflict சொல்லுக்கு நாங்கள் முரண்பாடு என்று சொல்ல ப பயன்படுத்திட்டு வந்தோம். ஆனால் இப்போ மோதல்கள் சொல்ல பயன்படுத்திட்டு போகிறோம். அதாவது உண்மையிலேயே இந்த Conflict சொல்லுக்கு மிக பொருத்தமான சொல் வந்துட்டு மோதல் தான். உங்களோட கைட் புக்கில் முரண்பாடுன்ற சொல்லும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதால அதை பயன்படுத்தினோம். இன்ஷா அல்லாஹ் இனி எதுக்கு போகிறோம், நம்ம முரண்பாட்டுக்கு பதிலாக மோதல் என்று சொல்ல நாங்கள் பயன்படுத்துவோம். சரியா? அப்போ அந்த வகையில் நம்ம தலைப்புக்குள்ளே போவோம். அதாவது மோதல்களின் போது செய்ய வேண்டியவை என்ன விஷயம் சொன்னா, நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம தெரிஞ்சிருக்கோம் என்ன, அதாவது ஒரு மோதல் வந்துட்டு சமூகத்துல பல்வேறு வகையான தாக்கங்களையும் அழிவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. எனவே அவ்வாறு சமூகத்துல என்ன சமூகத்துல இன்றியமையாத அல்லது தவிர்க்க முடியாத ஒன்றாக காணப்படுகின்ற ஒரு மோதல் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்துல அல்லது ஏற்பட்டு தீவிரமடைகின்ற சந்தர்ப்பத்துல அந்த முற மோதலை நாங்கள் என்ன செய்யணும், ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். அல்லது அதுல என்ன அதை அதில் நம்ம தலையிட்டு அதை ஒரு சுமூகமான நிலைக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு பொறுப்பு, ஒரு கடமை எமக்கு இருக்கு. ஏன்னா அப்ப அந்த வகையில வந்துட்டு ஒரு முரண் ஒரு இடத்துல, ஒரு பிரதேசத்திலேயோ ஒரு நாட்டிலேயோ ஒரு முரண்பாடு ஒன்று அல்லது ஒரு மோதல் ஒன்று காணப்படுகின்ற சந்தர்ப்பத்துல அந்த மோதலை தீர்த்து கொள்றதை அடிப்படையாக கொண்டு நாங்கள் எப்படி செயற்பட வேண்டும் என்று சொல்றதுதான் இந்த விஷயம். அப்ப இந்த வகையில வந்துட்டு மோதல்களை தீர்த்து கொள்றதுக்கு அந்த மோதல்களை நாங்கள் என்ன செய்யணும், சாதகமானதும் ஆக்கப்பூர்வமானதும் ஒரு தீர்வொன்றை பெற்றுக்கொள்ளும் நோக்குல தான் முதலாவது அந்த ஆஹ் மோதலை நாங்கள் அணுகணும் அல்லது அதுல பிரவேசிக்க வேண்டும். அதே மாதிரி அங்க அதுல பிரவேசிச்சு என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த மோதல்களுக்கு காரணமாக அடை காரணமாக காணப்பட்ட அடிப்படை காரணிகள் மற்றும் ஏனைய காரணிகளை சரியாக அடையாளம் கண்டு அவற்றுக்கு முக்கியம் கொடுத்து அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான ஆஹ் முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டி மேற்கொள்ள வேண்டியிருக்கு. எனவேதான் இந்த வகையில தான் இந்த அணுகுமுறைகள், அதாவது இந்த மோதல் ஒன்றை கையாளுகின்ற போது அது எவ்வாறான அணுகுமுறைகளை கையாள வேண்டும் என்ற விஷயம் வந்துட்டு காணப்படுது. நம்ம ஏற்கனவே நீங்க படிச்சிருப்பீங்க. அதாவது முதலாவது அலகுல வந்துட்டு இருக்கி அரசியலுக்கான அணுகுமுறைகள் சில இருக்கு. என்ன இப்போ உதாரணமா ஒரு அணுகுமுறைண்டா என்னன்னு சொன்னா, ஒரு விடயத்தை நீங்க ஆராய போறீங்க அல்லது கற்க போறீங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு கண்ணோட்டத்துல இருந்து அந்த விடயத்தை ஆய்வு செய்யறது அல்லது கற்கிறது. இப்போ உதாரணமா வந்துட்டு ஒரு ஒரு தரப்பு சொல்லுவாங்க, ஒரு முரண்பாடு அல்லது ஒரு மோதலானது வந்துட்டு சமூகத்துல இருக்கிற கலாச்சார வேறுபாடு காரணமாக ஏற்படுவது. எனவே அவர் என்னத்தை ஆராய்வார் என்றால் அந்த கலாச்சார ரீதியான அம்சங்களுக்கு உட்பட்ட வகையிலிருந்து மோதல் ஆராய்வார். எனவே இந்த கலாச்சார ரீதியான மோதல்கள் எப்படி ஏற்படுது, அதுக்கு எது தாக்கம் செலுத்துது, எனவே அதை எப்படி தீர்க்கலாம்னு சொல்லி போட்டு. அதே மாதிரி இன்னொரு தரப்பு எப்படி பார்ப்பாங்க, இது வந்துட்டு பொருளாதார ரீதியான காரணங்களை அடிப்படையாக வச்சுதான் இந்த மோதல்கள் தோன்றுது. எனவே சொல்லி போட்டு அதுக்கு பொருளாதார ரீதியான தீர்வுகளை முன்னோக்கி பார்ப்பாங்க. இப்ப அதே மாதிரி தான் இங்கேயும் வந்துட்டு ஒரு மோதலானது பல்வேறு காரணிகளால தோற்றம் பெறுது. எனவே அந்தந்த காரணிகளால தோற்றம் பெறுற அந்த மோதல்களை எவ்வாறான அணுகுமுறைகள், எவ்வாறான வழிமுறைகளை எவ்வாறான வழிமுறைகளை பயன்படுத்தி எங்களால் தீர்க்க தீர்க்க முடியுமாக இருக்கும் சொல்லி போட்டு சொல்ல வருது. அப்ப அந்த வகையில சைமன் பிசர்ந்த அறிஞர் ஒரு குழு வந்துட்டு ரெண்டாயிரம் ஆண்டு கால பகுதியில என்ன செஞ்சு மோதலோடு பணிபுரிதல் செயற்பாட்டுக்கான திறன்கள் மற்றும் உபாய முறைகள் என்ற ஒரு நூல் ஒன்றை எழுதினாங்க. அதாவது இவங்க இந்த மோதல் தொடர்பான மோதல் தீர்வு தொடர்பான அதிகமான ஆய்வுகளை மேற்கொண்டு அதன் பின்னர் தான் இந்த புத்தகத்தை எழுதினாங்க. இது இந்த புத்தகத்துல என்ன விஷயம் இருக்கின்றா, ஒரு மோதல் ஒன்றை நாங்க தீர்க்கிறதுக்காக வேண்டி செயற்படுகின்ற போது எவ்வாறான அணுகுமுறைகளை, அதாவது அந்த பிரச்சனைக்கு ஏற்ப எவ்வாறான அணுகுமுறைகளை பயன்படுத்தி அவற்றை தீர்க்க வேண்டும் என்ற விஷயத்தை அவங்க இதுல சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த அதே அந்த வகையில வந்துட்டு இந்த அணுகுமுறை, அதாவது இந்த அறிஞர்களால முன்வைக்கப்பட்ட இந்த அணுகுமுறைகளை ஆஹ் பிற்பட்ட காலங்கள்ல பல்வேறு அறிஞர்களும் தங்களோட ஆய்வுக்காக வேண்டி அல்லது முரண்பாடு தொடர்பான தீர்க்கின்ற செயற்பாடுகளுக்காக வேண்டி பயன்படுத்தியிருக்காங்க. எனவே அந்த வகையில இந்த அணுகுமுறைகள் வந்துட்டு மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுது. அவை என்ன என்னன்னு சொல்லி போட்டாங்க இப்ப ஒவ்வொன்றா பார்க்க போறோம். அதுல முதலாவது அணுகுமுறை வந்துட்டு சமூக உறவுசார் அணுகுமுறை. அதாவது இந்த கண்ணோட்டத்துல என்ன விஷயம் சொல்ல வருதுன்றா, ஒரு மோதலானது சமூகங்களுக்கு இடையில தொடர்புகள் இல்லாம போறது அல்லது வந்துட்டு அவங்களோட சமூகத்துக்கு இடையில காணப்படுற உறவுகள்ல விரிசல்கள் ஏற்படுவதால தான் தோன்றுகிறது என்பதுதான் இந்த அணுகுமுறை. அதாவது அஹ் சம இந்த மோதல்கள் தோன்றதுக்கான காரணம் வந்துட்டு சமூகங்களுக்கு இடையிலான தொடர்புகள் இல்லாம போறது அல்லது அவங்களோட உறவுகள் ஏற்படுற விரிசல் தான் இந்த மோதலை தோற்றுவிக்குதுன்னு சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை சொல்லுது. எனவேதான் என்ன செய்யுது, அதுல இதுல அடையாளங்களாக இது அந்த இதுல பிரதிபலிப்புகளா என்ன சில விஷயங்கள் காணப்படும். அதுல வந்துட்டு நம்பிக்கை இனம், அதே மாதிரி விரோதம், அச்சம், அந்நியமாதல் போன்றன இதுல பண்புகளாக காணப்படும். அதாவது வந்துட்டு ஒரு நம்பிக்கையின்மை, விரோதம், அச்சம், அந்நியமாதல் போன்ற சமூ போன்ற விடயங்கள் மூலம் சமூகங்களுக்கு இடையில தொடர்புகள் அற்றுப்போவதால் அல்லது உறவுகள்ல விரிசல்கள் ஏற்படுவதால தான் ஆஹ் இந்த முரண் மோதல்கள் தோன்றுன்னு சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை சொல்லுது. எனவே இவ்வாறு இந்த தொடர்புகள் அட்டுப்போவதால் அல்லது உறவுகளை விரிசல்களால் விரிசல்கள் ஏற்படுவதால ஏற்படுகின்ற மோதல்களை பின்வரும் உபாயங்களை கையாள்வதன் மூலம் அவற்றை தீர்த்து கொள்ள முடியும்னு சொல்லுது. அதுக்கு முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னா, மோதலுடன் தொடர்புடைய தரப்புகளுக்கு இடையில சிறந்த தொடர்பாடலை ஏற்படுத்தி அதன் மூலம் அவர்களுக்கு இடையே என்ன செய்யணும், பரஸ்பர புரிந்து நிவர்த்தி செய்யணும். அதாவது மோதல்ல ஈடுபடுற ரெண்டு தரப்புகளுக்கு இடையிலையும் வந்துட்டு நல்ல ஒரு தொடர்பாடலை தொடர்பாடலை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகளை அது அரசாங்கமோ அல்லது ஒரு மூன்றாம் தரப்போ அல்லது வேறு ஏனோ ஏனைய ஒரு அமைப்போ ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலம் அல்லது இரு தரப்பு இரு தரப்பு தலைவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலம் அவர்களிடையே ஒரு பரஸ்பர புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொடுக்க புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொடுக்கறதன் மூலமாக இந்த முரண்பாடுகளை தவிர்த்து கொள்ளலாம் அல்லது தீர்த்து கொள்ளலாம் சொல்லு. அதே மாதிரி மோதல் தரப்பினர் இருக்காங்க, அவங்களுக்கு இடையில வந்துட்டு சமூக, இனத்துவ, கலாசார, பண்பாட்டு, மரபு ரீதியான ஆஹ் பல்வகைமையினை மதிக்கி ஏற்றுக்கொள்வதற்கும் அனுசரித்து செல்வதற்கும் தேவையான மனநிலையினையும் திறன்களையும் விருத்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். என்ன என்ன விஷயம் சொன்னா இது, அதாவது மோதல் ஈடுபடுற தரப்பு இருக்காங்கன்னு அவங்கள்ட்ட அதாவது ஏனைய பிரிவினர் அல்லது பல் சமூக பல்தன்மையை, இனத்துவ ரீதியான பல்தன்மையை, கலாச்சார ரீதியான பல்தன்மையை ஏற்றுக்கொள்றதுக்கான மனப்பாங்கு தானே, அவரோட மனப்பாங்கையும் அதே மாதிரி அவங்களோட திறன்களையும் விருத்தி செய்யறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். உதாரணமா ஊடகங்களை பயன்படுத்தி ஆஹ் என்ன ஏனைய சமூக பிரிவினரோட எவ்வாறு ஒற்றுமையாக வாழ வேண்டும், அதன் நன்மைகள் என்ன, அதன் முக்கியத்துவம் என்ன, அதே மாதிரி நமது கலாச்சாரத்துக்கு இருக்கின்ற முக்கியத்துவம் தான் அவங்களோட கலாச்சாரத்துக்கு அவங்கள்ட்ட காணப்படுது, எனவே அதை நாங்கள் மதிச்சு நடக்கின்ற போன்ற கருத்துக்களை முன்வைப்பதனூடாக எனவேதான் என்ன செய்யணும், மோதல் தரப்பு தரப்பினரிடத்துல வந்துட்டு அவங்களோட ஏனையவர்கள் சமூக ரீதியான, இனத்துவ ரீதியான, கலாச்சார ரீதியான பன்மைத்துவங்களை ஏற்றுக்கொண்டு என்ன அவற்றை அனுசரித்து செல்வதற்கான மனப்பாங்குகளையும் திற திறன்களையும் விருத்தி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை செல்லுது. அதாவது இதுல சுருக்கம் என்னன்னு சொன்னா, ஒரு மோதல் ஏற்படுறதுக்கான அடிப்படை காரணமாக என்ன இருக்குன்னு சொன்னா, சமூகங்களுக்கு இடையில உறவுகள்ல விரிசல் ஏற்படுறது அல்லது அவங்களோட தொடர்புகள் அட்டு போறதுதான் மோதல்களை தோற்றுவிக்குது. இதுல பண்புகளாக நம்பிக்கையின்மை, விரோதம், அச்சம், அந்நியமாதல் போன்றவை காணப்படும். எனவே இவ்வாறான மோதல்களை தீர்த்து கொள்வதற்கு ஆஹ் மோதல் தரப்புகளுக்கு இடையில சிறந்த தொடர்பாடலை ஏற்படுத்தி அதன் மூலம் அவர்களுக்கிடையில பரஸ்பர புரிந்துணர்வை விருத்தி செய்ய வேண்டும். அதே மாதிரி ஏனைய மக்கள இனத்துவம் சார்ந்த, கலாசாரம் சார்ந்த, சமூகம் சார்ந்த என பல்தன்மையை ஏற்றுக்கொண்டு அதை அனுசரித்து செல்வதற்கான மனப்பாங்கினையும் திறன்களையும் விருத்தி செய்வதனூடாக இவ்வாறான மோதல்களை தீர்த்து கொள்ள முடியும் சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை செல்லுது. இதுதான் சமூக உறவுசார் அணுகுமுறை.
அதே மாதிரி இதுல இருக்கிற இன்ன இரண்டாவது அணுகுமுறை தான் மனித தேவைகள் அணுகுமுறை. அதாவது இந்த இதுல என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, மனிதன் அடிப்படை தேவைகளான, அதாவது உலகார்ந்த ரீதியில காணப்படுற அடிப்படை தேவைகளான ஆஹ் லௌகிக தேவைகள், சமூக தேவை மற்றும் உளவியல் தேவைகள் பூர்த்தி செய்யப்படாமையால தான் மோதல்கள் ஏற்படுதுன்னு சொல்லி சொல்ல வருது. அதாவது வந்துட்டு மனுஷன் அடிப்படை மற்றும் தே இனி தேவைகள், லௌகிக தேவைகளாக காணப்படுகின்ற பாதுகாப்பு, அடையாளம், கௌரவம், ஏற்றுக்கொள்ளல், அரசியல் பங்கு பற்றல், சுதந்திரம், ஆஹ் தங்களோட மத கலாசார விழுமியங்களை கடைபிடிக்கும் கடைபிடித்தல் போன்ற தேவைகளை தேவைகள் பூர்த்தி செய்யப்படாமையினாலதான் இவ்வாறான மோதல்கள் ஏற்படுதுன்னு சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை சொல்லுது. எனவேதான் இவ்வாறான மோதல்களை தீர்க்கும் போது பின்வரும் விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். அதாவது பின்வரும் பின்வரும் முறைகளை கையாள்வதன் மூலமாக அந்த மோதல்களை தீர்த்து கொள்ள முடியுமாக இருக்கும் சொல்லுது. அதுல முதலாவது செய்ய வேண்டிய விஷயம் என்னென்றா, தம்மால் செய்யப்படாத மனித தேவைகளை அறிந்து கொண்டு அவற்றை ஈடு செய்து கொள்வதற்கு மாற்று வழிமுறைகளை தேடுவதற்கு மோதல் தரப்புகளை தூண்டணும். இப்போ உதாரணமா வந்துட்டு ரெண்டு தரப்பும் மோதல்ல ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொன்னா, இப்ப உதாரணமா ஒரு சமூகத்துக்கு வந்துட்டு ஆஹ் என்ன செய்யுது, அவங்களோட அரசியல் பங்கு பற்றல், இதன் அரசியல் பங்கு பற்றல் புறக்கணிக்கப்படுற புறக்கணிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் அங்க என்ன செய்யும், ஒரு மோதல் ஒன்று ஏற்படும். எனவே அந்த அரசியல் பங்கு பற்றல் வந்துட்டு என்ன ஆஹ் அவங்களுக்கு ஒதுக்கப்படும் அல்லது அவங்களோட அவங்களோட சனத்தொகை குறைவாக இருக்கின்றது, அங்க இருக்க அரசாங்க முறையில இருக்கிற ஒரு குறைபாட்டால என்ன செய்யுதுன்னா அவங்களோட அரசியல் பங்கு பற்றல் புறக்கணிக்கிறதுண்டா, அப்ப அதுக்கான ஒரு மாற்று தீர்வு மாற்று தீர்வு உண்டா, ஆஹ் ஒரு அரசியல் ரீதியான, அதாவது அரசியல் முறை ரீதியான ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து சிறுபான்மையினருக்கும் ஆஹ் ஒரு என்ன ஒரு பங்கு பற்றதுல கொடுக்குற மாதிரியான ஒரு முயற்சிகளை மேற்கொள்றது, அல்லது வந்துட்டு சில தொகுதிகளை சிறுபான்மையினர்களுக்கான தொகுதிகளாக மாத்திரம் பிரயாணப்படுத்தி அதுல பெரும்பான்மையின மக்களை போட்டியிடாமல் போட்டியிட போட்டியிட அனுமதிக்காமல் சிறுபான்மை மக்கள் மட்டுமே போட்டியிட்டு அவங்களோட பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை வழங்குகிற போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும். அதே மாதிரி அனைத்து தரப்பினருக்கும் அடிப்படை மனித தேவைகளை ஈடு செய்து கொள்ளக்கூடிய வகையான உடன்பாடுகளுக்கு வருவதற்கு தரப்புகளுக்கு உதவி அளித்தல். அதை என்ன செய்யணும்னு சொன்னா, இப்ப ரெண்டு தரப்பு மோதல்ல ஈடுபடுறாங்கன்னா அந்த ரெண்டு தரப்புக்கிட்டையும் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி அதே மாதிரி தான் அவங்கள் அவர்கள் அவர்கள்கிட்டையும் தேவைகள் காணப்படும். எனவே அவங்களோட தேவையை நிறைவு செய்யறதுக்கு காட்டுற அதே கரிசனை நீங்க அவங்களோட தேவைகள் நிறைவேற்றுறதுக்கு நீங்க என்ன செய்யணும், காட்ட வேணும்னு சொல்லி ஒரு புரிந்துணர்வு அவங்க ரெண்டு தரப்புகளை ஏற்படுத்துவதன் ஊடாக அந்த முரண்பாடுகளை தீர்த்து கொள்ள முடியுமாக இருக்கும் சொல்லி போட்டு சொல்லப்படுது. எனவேதான் இந்த மனித தேவை அணுகுமுறை என்னன்னு சொன்னா, அதாவது மனிதன் அடிப்படை தேவைகளான லௌகீக, சமூக மற்றும் உளவியல் தேவைகள் புறக்கணிக்கப்படுகின்ற பொழுது அல்லது பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கின்ற போதுதான் இருக்கின்ற காரணத்தினாலதான் மோதல்கள் ஏற்படுதுன்னு சொல்லுது. அதுல அந்த அவ்வாறான அந்த தேவைகளாக நாங்கள் இங்க பாதுகாப்பு, அடையாளம், கௌரவம், ஏற்றுக்கொள்ளல், அரசியல் பங்குபற்றல், மத கலாசார மரபு ரீதியான அம்சங்களை கடைபிடித்தல், அதே மாதிரி சுதந்திரம் போன்ற தேவைகளை எங்களுக்கு எடுத்து காட்ட முடியும். எனவே இவ்வாறான தேவைகள் புறக்கணிக்கப்படுகின்ற போது அல்லது பூர்த்தி செய்யப்படாத போது அது மோதல்களாக வெளிப்படுத்தப்படுகின்றது. எனவேதான் இவ்வாறு அவர்களால் பூர்த்தி செய்யப்படாத தேவைகளை எவை என்று முறையாக அறிந்து அவற்றை மாற்று வழிமுறைகளின் ஊடாக என மாற்று அடைந்து கொள்வதற்கு முயற்சிக்கின்ற போது, அதே போல ரெண்டு தரப்பினருக்கு, அதாவது மோதலில் ஈடுபட்டிருக்கின்ற இரு தரப்புகளுக்கு இடையிலையும் அடிப்படை மனித தேவைகளை ஈடு செய்து கொள்ளக்கூடிய வகையிலான உடன்பாடுகளுக்கு வருவதற்கு அவங்களுக்கு உதவி செய்யறதின் ஊடாகவும் இவ்வாறான மோதல்களை தவிர்த்து கொள்ள முடியுமாக அல்லது தீர்த்து கொள்ள முடியுமாக இருக்கும் சொல்லி போட்டு இங்கு இந்த அணுகுமுறை குறிப்பிடுகின்றது. அடுத்து வந்துட்டு அடையாள தேவைகள் அணுகுமுறை. அடையாள தேவைகள் அணுகுமுறைண்டா இது என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு சமூகத்தோட அடையாளம் வந்துட்டு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது என்ற உணர்வினாலேயே மோதல்கள் தோன்றுகின்றன என்று சொல்லுது. அதாவது வந்துட்டு ஒரு இனத்திட அல்லது ஒரு மதத்திட அல்லது ஒரு பிரிவினர் அடையாளங்கள் இருக்குதானே, தனித்துவங்கள் இருக்கும். உதாரணமா இருப்பு, அவங்களோட மதஸ்தலங்கள், அவங்களோட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், கலாசார பாரம்பரியங்கள், கலாசார ரீதியான அல்லது மரபு ரீதியான அல்லது மத ரீதியான சின்னங்கள் போன்றவை அழிக்கப்படுவதால் அல்லது சேதப்படுத்தப்படுவதால் தான் மோதல்கள் தோன்றுகின்றன சொல்லுது. அதாவது வந்துட்டு இப்போ ஒவ்வொரு சமூகத்துக்கும் என்ன வெவ்வேறு வகையான சின்னங்கள் இருக்கும், மத சின்னங்கள் இருக்கும், மதஸ்தலங்கள் இருக்கும், முக்கிய வரலாற்று இடங்கள் காணப்படும். அதே மாதிரி அவங்களோட இருப்புக்கள், தனித்துவங்கள், மொழிகள் போன்றவை காணப்படும். இவ்வாறான ஒரு ஒரு இனத்திட அல்லது ஒரு சமூக பிரிவினர் அடையாளங்கள் அழிக்கப்படுறதால அல்லது சேதத்துக்கு உட்படுத்தப்படுறதால தான் மனிதர்கள் முரண்பாடுகள் அல்லது மோதல்கள் தோற்றம் பெறுதுன்னு சொல்லி போட்டு இவ் அணுகுமுறை சொல்லுது. எனவேதான் இவ்வாறான மோதல்களை தீர்ப்பதற்காக வேண்டி என்ன செய்ய வேண்டும் என்றும் இந்த அணுகுமுறை குறிப்பிடுது. அதுல முதலாவது விஷயம்தான் மோதல் தரப்பினரிடத்துல அதாவது தங்கள்கிட்ட காணப்படுற அச்சுறுத்தல்கள் அதே மாதிரி பயங்கள் என்ன என்பதனை கண்டுபிடிக்கணும். முதல்ல என்ன செய்யணும், கண்டுபிடிக்கிறதுக்கான உதவிகளை செய்யணும் அவங்கள்ட்ட. அதாவது மத ரீதியான அவங்களுக்கு ஒரு இருக்கிற மத ரீதியா எங்களோட மத ரீதியான சுதந்திரம் இல்லாம போகணும்னு நீங்க பயப்படுறீங்களா, அல்லது எங்களோட கலாச்சார பாரம்பரியம் மிக்க வரலாறு பாரம்பரியம் மிக்க விடயங்கள் அழி ஆஹ் முடக்கப்படும் பயப்படுறீங்களா, அல்லது எங்களோட மத மத ரீதியான வணக்கஸ்தலங்கள் ஏனைய இடங்கள் அழிக்கப்படும் பயமான்னு சொல்லி போட்டு அந்த பயங்கள் என்னவென்பதை கண்டுபிடிப்பதற்கான ஆஹ் உதவிகளை செய்யணும். அதுக்கு பிறகு என்ன செய்யணும், அவங்களுக்கு இடையில அந்த அந்த விடயங்களை கண்டுபிடிச்சு அவங்க ரெண்டு தரப்புகளுக்கு இடையிலையும் பரஸ்பர புரிந்துணர்வு மற்றும் சமரசத்தை கட்டியெழுப்ப உதவி புரியும். இப்போ உதாரணமா வந்துட்டு இலங்கையில வந்துட்டு பௌத்தர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான ஒரு முறை ஒரு மோதல் ஒன்று காணப்படுது. இந்த மோதலுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, தமிழ் தரப்பு நினைக்காங்க எங்கட கலாச்சார ரீதியான அல்லது மொழி ரீதியான உரிமைகள் மறுக்கப்படுது, எதிர்காலத்துல இது முற்றாக மறுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி போட்டு தான் அவங்க மோதல் ஈடுபடுறாங்க. இப்ப என்ன செய்யணும்டா, மூன்றாம் தரப்பு அல்லது அரசாங்கமோ என்ன செய்யணும்டா, இந்த ரெண்டு தரப்பையும் எடுத்து என்ன ரெண்டு தரப்பு தலைவர்களையும் எடுத்து அவங்களுக்கு ரெண்டு தரப்பினர் தானே இவங்கள்ட்ட இருக்கிற அதே முக்கியத்துவம் தான் ஏனைய தரப்புகள்ட்ட இருக்கும். எனவேதான் நீங்க அவங்களோட மொழியையும் அங்கி அவங்களுக்கு சமமான உரிமையை நீங்க அங்கீகரிக்கணும்னு சொல்லி போட்ட அந்த பரஸ்பர புரிந்துணர்வை ரெண்டு தரப்பிடத்திலையும் ஏற்படுத்துறதன் மூலமாக ஒரு சம சமரசத்தை அல்லது மீள் கூட்டமைப்பை ஏற்படுத்துறதன் ஊடா ஊடாக இந்த வகையான முரண்பாடுகளை அல்லது மோதல்களை முடிவுக்கு கொண்டு வ கொண்டு வர முடியும்னு சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை சொல்லுது. அதே மாதிரி அந்த மோதல்ல பங்கு பெற்ற தரப்புகள் இருப்பாங்க தானே, அந்த தரப்புகள்ற அடிப்படை அடையாளங்கள் தேவைகளை ஏற்றுக்கொள்ளும் வகையில ஒரு கூட்டு உடன்பாட்டினை ஏற்ப ஏற்படுத்திக் கொள்ள உதவ வேண்டும். இப்போ உதாரணமா வந்துட்டு மோதல் ரெண்டு தரப்பு ஈடுபட போக்குள்ள அவங்க ரெண்டு பேரையுமே ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைச்சி அல்லது ரெண்டு பேரையும் ஒரு இடத்துக்கு அழைச்சி அல்லது ரெண்டு பேரும் உடன்படக்கூடிய வகையில வந்துட்டு அவங்களோட மத சார்ந்த கலாச்சார சார்ந்த மரபு ரீதியான அடையாளங்கள் தேவைகளை அந்த ரெண்டு பேரும் நாங்க உங்களிடத்தை ஏற்றுக்கொள்றோம், எங்களிடத்தை நீங்க ஏன்னா எங்களிடத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு பரஸ்பர புரிந்துணர்வு ரெண்டு வகையில உடன்பாட்டின் மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கிறதின் ஊடாகவும் வந்துட்டு இவ்வாறான ஆஹ் முரண்பாடுகளை அல்லது மோதல்களை தீர்த்து கொள்ள முடியுமாக இருக்குன்னு சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை செல்லுது. இதுல நாலாவது அணுகுமுறை தான் வந்துட்டு கலாசார தொடர்பாடல் அணுகுமுறை. அதாவது இந்த கலாசார தொடர்பாடல் அணுகுமுறை என்பதன் மூலம் என்ன கருதப்படுதுன்னா, அதான் முரண்பாட்டுல அல்லது மோதல்ல ஈடுபடுற தரப்பு இருக்காங்க, அந்த தர அந்த ஈடுபட்ட தரப்பு ஒவ்வொரு தரப்புக்கு தான் கலாச்சார தொடர்பு மாதிரிகளுக்கு இடையில காணப்படுற வேற்றுமை தான் மோதல்கள் தோன்ற காரணமாக அமைகின்றது என்ன சொல்றது. அதாவது வந்துட்டு வெவ்வேறு தரப்புகளுக்கு இடையிலே காணப்படுற கலாசார தொடர்பாடல் ரீதியான மாதிரிகளுக்கு இடையில காணப்படுகின்ற வேற்றுமைகள் அல்லது ஒற்றுமையின்மைதான் மோதல்கள் தோன்றுவதற்கான காரணமாக அமைகின்றது என்று சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை சொல்லுது. அதாவது வந்துட்டு வேறுபட்ட கலாசாரங்களை கொண்ட மக்கள் வாழ்கின்ற நாடுகள்ல அல்லது பிரதேசங்கள்ல ஒரு பிரிவினர் கலாச்சாரத்தை பற்றிய ஏனைய பிரிவினர் தெளிவின்மை, அதே மாதிரி இன்னொரு ஏனையவர்கள கலாச்சாரங்கள் பற்றிய தப்பபிப்பிராயம் அல்லது தங்கட கலாச்சாரம் தான் முன்னுரிமை பெற வேண்டும் அல்லது முதன்மை பெற வேண்டும் என்ற எண்ணப்பாடு ஆகிய காரணங்களால தான் இந்த மோதல்கள் தோற்றம் வருதுன்னு சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை சொல்லுது. அதாவது வந்துட்டு இப்போ ஒரு பல்லின சமூகத்தை கொண்ட ஒரு நாட்டுல வந்துட்டு இப்ப பெரும்பான்மையினர் சிறுபான்மையினர் அப்படி பல இருப்பாங்க. அதே மாதிரி மிக அதே மாதிரி சிறுபான்மையினர் பலர் இருப்பாங்க. இந்த பெரும்பான்மை சமூகம் அல்லது பெரும்பான்மை கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற சமூகம் என்ன நினைக்குதுன்னா, ஒன்று இந்த சிறுபான்மை சமூகத்திட அல்லது ஏனைய சமூகங்கள கலாச்சாரங்களை அவங்களோட கலாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அறிவில்லை, அவங்கள்ட்ட அறிவில்லாதால அவங்களோட கலாச்சாரத்தை அவங்க பின்பற்ற போகல இவங்களுக்கு அது வித்தியாசமா தெரியுது, நம்மளோட கலாச்சாரத்துக்கு முரண்பாடான ஒரு கலாச்சாரமா அவங்களுக்கு விளங்கும். அல்லது வந்துட்டு ஏனைய கலாச்சாரங்களை பார்த்தீங்கன்னா தப்பு அபிப்பிராயம், அதாவது வந்துட்டு இப்ப இப்ப இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்ப சிங்கள மக்கள்கிட்ட என்ன செய்யல, தமிழ் மக்களை பத்தின தமிழ் மக்களோட கலாச்சாரங்களை பத்தின, அதே மாதிரி முஸ்லீம் மக்களோட கலாச்சாரங்கள் பத்தின நல்ல அபிப்பிராயம் இல்லை, அதை பத்தின ஒரு கெட்ட அபிப்பிராயம் தான் இருக்கு. இது அல்லது வந்துட்டு ஒரு நாட்டுல இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகம் அல்லது தங்களோட கலாச்சாரம் தான் முதன்மை பெற வேண்டும், ஏனைய மக்களோட கலாச்சாரங்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும் என்று அவங்கள்ட்ட ஏற்படுறது எண்ணப்பாடு. இந்த மூன்று வகையான காரணிகளின் விளைவாகத்தான் மோதல்கள் தோற்றம் பெறுதுன்னு சொல்லி போட்டு இந்த கலாச்சார தொடர்பான தொடர்பான அணுகுமுறை வந்து சொல்லுது. எனவேதான் இவ்வாறான முரண்பாடுகளை அல்லது மோதல்களை தீர்க்கிறதுக்கு வந்துட்டு என்ன செய்யணும்னு சொல்லி போட்டும் இந்த அணுகுமுறை சொல்லுது. அந்த வகையில வந்துட்டு மோதலுடன் தொடர்புடைய தரப்புகள் கலாச்சாரம் தொடர்பாக அவர்களுக்கு இடையில காணப்படுற பிழையான அல்லது பாதகமான புரிதல்களை கலைந்து பரஸ்பர புரிந்துணர்வை அதிகரிக்க வேண்டும். உதாரணமா இலங்கையில வந்துட்டு பௌத்த மக்களிடத்துல இஸ்லாமிய மக்கள் முஸ்லிம் மக்கள் தொடர்பாகவும் தமிழ் மக்கள் கலாச்சாரம் தொடர்பாகவும் பிழையான எண்ணப்பாடுகள் காணப்படுமாக இருந்தால் அந்த என்ன அந்த பிழையான எண்ணப்பாடுகளை அந்த ஊடகங்கள் மூலமாகவோ அல்லது அரசாங்கத்தின் செயற்பாடின் மூலமாக அல்லது தனியார் நிறுவனங்கள் அல்லது என்ஜிஓக்கள் அல்லது பன் சர்வதேச அமைப்புகள உதவியின் மூலமாகவோ அவற்றை என்ன அவர் தொடர்பான நல்ல புரிதல்களை ஏற்படுத்திக் கொள்கின்ற அல்லது அந்த அந்த மோசமான புரிதல்களை விலக்கிக் கொள்கிறதுக்கான முயற்சிகளை அங்கு மேற்கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா உண்மையிலே வந்துட்டு பொதுவாக உலகங்கள் உலக நாடுகள் எடுத்துக்கொண்டா அங்கு வந்து அரசியல் கட்சிகள் அதே மாதிரி அரசியல்வாதிகளால தங்களோட சுயநலத்துக்காக வேண்டி தங்களோட அரசியல் ரீதியான லாபத்துக்காக வேண்டி ஏனைய சமூகங்கள் பற்றிய அல்லது ஏனைய கலாச்சார பிரிவினர்கள் பற்றிய தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுத்தப்படுது. எனவேதான் இவ்வாறான தப்பு அபிப்பிராயங்கள் அங்க அந்த சமூகத்துக்கு இடையில முரண்பாடுகளையும் மோதல்களையும் தோற்றுவிக்கக்கூடியதாக காணப்படுது. எனவேதான் இப்படி ஏதோ ஒரு வகையில அவங்கள்ட்ட ஒரு பிழையான ஒரு புரிந்துணர்வு அல்லது ஒரு எண்ணப்பாட தோற்றம் பெற சந்தர்ப்பத்துல நாங்க இந்த வழிமுறைகள் ஊடாக என்ன அதாவது அவங்களுக்கு இருக்கிற பிழையான கல பிழையான புரிதல்களை நீக்கிறதின் ஊடாகவும் அதே மாதிரி பாதகமான புரிதல்களை நீக்கி நிவர்த்தி செய்யறதின் ஊடாகவும் அதே மாதிரி பரஸ்பர புரிந்துணர்வை ஏற்படுத்துவதன் ஊடாகவும் தீர்த்து கொள்ள முடியுமாக இருக்கும். அதே மாதிரி கலாச்சாரங்களுக்கு இடையிலான தொடர்பாடலை வலுப்படுத்தல் போன்றவற்றையும் மேற்கொள்ளலாம். உதாரணமா ரெண்டு கலாச்சார அவங்களோட கலாச்சார நிகழ்வுகள் எல்லாம் ஏனைய கலாச்சார பங்கு பெற்ற மாதிரியும் அதே மாதிரி இவங்களோட கலாச்சார நிகழ்வுகள் அவங்க கொண்டாடுற மாதிரியுமான ஏற்பாடுகளை செய்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு தொடர்பாடலை வலுப்படுத்துவதன் ஊடாகவும் என்ன செய்யலாம், இவ்வாறான முரண்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வர முடியும் அல்லது தீர்த்து கொள்ள முடியும் சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை வந்து சொல்லுது. அதே மாதிரி அடுத்த அணுகுமுறைதான் மோதல் நிலை மாற்ற அணுகுமுறை. இந்த மோதல் நிலை மாற்ற அணுகுமுறை என்ன சொல்லுதுன்னு சொன்னா சமூக, கலாசார, பொருளாதார, அரசியல் ரீதியான கட்டமைப்புகள்ல ஏற்படுகின்ற அல்லது காணப்படுகின்ற சமத்துவம் இன்மை, பாரபட்சம், அநீதி என்பவற்றின் விளைவாகத்தான் மோதல்கள் ஏற்படுகின்றது. எனவேதான் இக்கட்டமைப்புகள் தன்மையை நிலை மாற்றுவதன் மூலமாக மோதலை தீர்த்து கொள்ள முடியும் சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை சொல்லுது. அதாவது மோதல் கட்டமைப்பு தன்மைன்னு சொன்னா ஒன்று மோதல் காரணிகளை அல்லது மோதல் தன்மையை நிலை மாற்றுவதன் ஊடாக என்ன செய்யலாம், இந்த மோதல்களை தீர்த்து கொள்ள முடியுமாக இருக்கும். இந்த மோதல்ற தன்மை காரணிகள் என்ற விஷயம் சில அடுத்த தலைப்புல வரும், அதை நாங்க விளக்கமா பார்ப்போம் என்னன்னு சொல்லி போட்டு. எனவேதான் இவ்வாறான மோதல்கள் தோன்றுகின்ற போது அவற்றை என்ன செய்யலாம், பின்வரும் வழியில நிவர்த்தி செய்து கொள்ள தீர்த்து கொள்ள முடியுமாக இருக்கும். அதுல முதலாவது என்ன செய்யும் சொன்னா, இந்த சமத்துவமின்மை, பாரபட்சம் அல்லது என்ன அநீதி என்பவை ஏற்பவை அடிப்படையாக அமையும் கட்டமைப்புகள், கொள்கைகள் மற்றும் நிறுவனங்களை மாற்றி அமைக்க வேண்டும். இப்ப உதாரணமா வந்துட்டு ஒரு நாட்டுல வந்துட்டு ஒரு சிறுபான்மை மக்களுக்கு வந்துட்டு ஒரு அரசாங்கம் வந்து என்ன செய்யுதுன்னா பாரபட்சம் காட்டுது, அநீதி இழைக்குதுன்னு சொன்னா அங்க இருக்கின்ற அந்த அரசாங்கத்தை மாற்றுவதற்கு மாற்றி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஒரு தேர்தல் மூலமாகவோ அல்லது சர்வதேச அமைப்புகளோட உதவியுடனோ அல்லது மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலமாகவோ அவ்வாறான நிறுவனங்களை மாற்றி அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே மாதிரி இந்த மோதலில் ஈடுபட்ட தரப்பினர்களை நீடிக்கின்ற நீடிக்கும் வகையிலான ஒரு ஆக்கப்பூர்வமான மாற்றங்கள் புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதாவது வந்துட்டு அவங்களுக்கு இடையிலான பரஸ்பர புரிந்துணர்வை ஏற்படுத்துறது, தொடர்பாடல்களை வலுப்படுத்துறது, அவங்களோட ஒற்றுமை பிரதிபலிக்கிற வகையில பல்வேறு விழாக்களை அல்லது தினங்களை கொண்டாடுறது, அவங்கள ஒன்று சேர்ந்து செயற்படுவதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது போன்ற விடயங்களை இங்கு மேற்கொள்ள முடியுமாக இருக்கும். அதே மாதிரி மக்களை சமாதானம், நியாயத்தன்மை, மன்னிப்பு வழங்கல், சமத்துவத்தை பேணல் போன்ற மற்றும் நல்லிணக்கத்தினை கடைபிடித்தல் போன்ற விடயங்கள்ல வலுப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இது அரசாங்க ரீதியாகவோ அல்லது ஏனைய அமைப்புகள் ரீதியாக மேற்கொள்ள முடியும். அதாவது நாட்டுல பல்லின மக்கள் வாழுகின்ற போது ஏனைய மக்களோட சமாதானமாக வாழ வேண்டும், அதே மாதிரி அவங்களோட நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும், அதே மாதிரி ஏனைய சம அந்த ஒரு தவறு செய்கின்ற போது அவங்களுக்கு மன்னிப்பு வழங்குகின்ற ஒரு த மனப்பாங்கு ஏற்பட வேண்டும், அதே மாதிரி சமத்துவத்தை பேண வேண்டும், அதே மாதிரி அவங்க நல்லிணக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் போன்ற விடயங்கள்ல ஆஹ் போன்ற விடயங்களை வலுப்படுத்துறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். உதாரணமா வந்து அவங்கள குறிப்பா வந்துட்டு அந்த மக்கள உள ரீதியான மனப்பாங்கு ரீதியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சிகள் இங்கு மேற்கொள்ளப்பட வேண்டும் சொல்லி போட்டு இங்கு குறிப்பிடப்படுது. இதுதான் இந்த மோதல் நிலைமாற்ற அணுகுமுறைக்குள்ள வார விஷயம். அதே மாதிரி அதுல ஆறாவது அணுகுமுறைதான் பிரச்சினை தீர்த்தல் அணுகுமுறை. இந்த பிரச்சினை தீர்த்தல் அணுகுமுறைன்னா என்னன்னு சொன்னா, அதாவது மோதல் தரப்புகளுக்கு இடையில காணப்படுற வேறுபட்ட அல்லது ஒவ்வாத நோக்கங்கள் காரணமாகவும், அதே மாதிரி இந்த மோதல்ல ஈடுபடுற ஒரு தரப்பு நினைக்கிற நாங்க மட்டும்தான் சரி, நமக்கு மட்டும் எங்களுக்கு தான் எல்லா வெற்றியும் கிடைக்க வேண்டும், அதே மாதிரி எங்களை போட்டிற எதிர்த்தரப்பு முற்றாக தோல்வி அடைய வேண்டும் அல்லது அழிவடைய வேண்டும் என்ற அந்த பூச்சிய விருத்திய உளப்பாங்கு ஆஹ் பூச்சி இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க வந்துட்டு வின் லாஸ் தியரி. என்ன, ஒரு ஆள் வெல்லணும் ஒரு ஆள் தோக்கணும். இந்த பூச்சியை விருத்தி உளப்பாங்கு காரணமாகத்தான் மோதல்கள் ஏற்படுகிறதுன்னு சொல்லி போட்டு இந்த பிரச்சனை தீர்த்தல் அணுகுமுறை செல்லுது. எனவே இதனால ஏற்படுற இந்த மோதல்களை தீர்ப்பதுதான் இந்த அணுகுமுறையிட நோக்கமாக காணப்படுது. அந்த வகையில வந்துட்டு இவ்வாறான மோதல்கள் தோன்றுகின்ற போது அந்த மோதல்களை தீர்க்கிறதுக்கு பின்வரும் பின்வரும் வகையான அணுகுமுறையை நாங்க அல்லது வழிமுறைகளை கையாள வேண்டும். முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா, மோதல் தரப்பினர் மோதலுக்கான மோதல் தரப்பினர் மற்றும் மோதலுக்கான பிரச்சனையை தோற்றுவிக்கின்ற மூல காரணிகளை இனங்கண்டு அவற்றை களைவதனூடாக பிரச்சனைகளை தீர்ப்பதை இலக்காக கொண்டு செயற்பட வேண்டும். உதாரணமா வந்துட்டு இப்போ மோதல் தரப்பினர் இருக்காங்க தானே, மோதல் உதாரணமா ஒரு ரெண்டு ரெண்டு சமூகங்களுக்கு இடையில அல்லது ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு மோதல் ஏற்பட போகல, அந்த ரெண்டு நாட்டுல இருக்கிற அரச தலைவர்கள் அல்லது அரசாங்கம் வந்துட்டு அந்த மோதலை ஊக்குவிக்கக்கூடிய காரணியாக இருக்கும். எனவேதான் அவ்வாறான அரசியல் தலைவர்களை மாற்றுவதனூடாக அல்லது அரசாங்கத்தை மாற்றுவதனூடாக என்ன செய்யலாம், இந்த மோதல்களை தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். அல்லது மோதலுக்கான பிரச்சனைகளை தோற்றுகின்ற மூல காரணிகள் இருக்கும். இப்ப உதாரணமா இந்தியா பாகிஸ்தான் எடுத்து போனா காஷ்மீர் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கும். எனவே இங்க அந்த பிரச்சனையை மாற்றி அமைக்கிறதுக்கான இலக்காக கொண்டு ஒரு செயற்பாடு செயற்படுகிறது மூலம் இவ்வாறான பிரச்சனைகளை எங்களால் தீர்த்து கொள்ள முடியுமாக இருக்கும். அதே மாதிரி இந்த இங்க இன்னொரு விஷயம் ஏற்படணும் என்னன்னு சொன்னா, ஒரு தரப்பு மட்டும் என்ன ஒரு தரப்பு மட்டும் என்று, அதாவது வந்துட்டு வின்லோஸ், நம்ம ஏற்கனவே சொன்னோம் வின்லோஸ் தியரி, அதாவது ஒரு ஆள் வெல்லணும் ஒரு ஆள் தோக்கணும்ன்ற அந்த மனப்பாங்குக்கு பதிலாக அனைத்து தரப்புகளும் வெற்றி கொள்ள வெற்றி கொள்ளும் வின் வின், அதாவது வெற்றி வெற்றி என்ற உடன்பாட்டினை ஏற்படுத்திக் கொள்வதற்கான மனப்பாங்கை விருத்தி மற்றும் வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும். உதாரணமா வந்துட்டு ரெண்டு தரப்பு ஏற்படும், உதாரணமா சமூகத்துக்குள்ள ரெண்டு குழு என்ன செய்யுது, ஒரு முரண்பாட்டுல மோதல்ல ஈடுபடுது. எனவேதான் நம்ம மத்தியஸ்தம் வைக்கப்படல தீர்க்க முயற்சிக்கிற நாம வந்துட்டு ஒரு ஒரு தரப்பை வெற்றி பெற செய்து போட்டு அடுத்த தரப்பை தோல்விய தோல்வியடை செய்தான்னு சொன்னா அந்த தோல்வியடைய செய்த தரப்புக்கு வந்துட்டு அந்த மன வடுக்கள் அந்த மன காயம் தொடர்ந்து இருக்கும். எனவே எதிர்காலத்தில் அது இன்னும் ஒரு மோதலாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எனவேதான் அந்த வின் லாஸ் வெற்றி தோல்வின்ற மனப்பாங்க தவிர்த்து ரெண்டு தரப்பும் வெற்றி என்ற ஒரு முறை உடன்பாட்டுக்கு வரணும். உதாரணமா வந்துட்டு காஷ்மீர் பிரச்சனையை பொறுத்த வகையில இந்தியாவும் திருப்தி கொள்ளணும், பாகிஸ்தானும் திருப்தி கொள்ளணும், ரெண்டு நாடும் ரெண்டு தரப்பும் திருப்தி கொள்ளக்கூடிய வகையில வந்துட்டான என்ன ஒரு உடன்பாட்டினை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணமா வந்துட்டு ரெண்டு நா ரெண்டு அந்த மக்களோட அனுமதியோட ரெண்டு என்ன காஷ்மீர் மக்களோட அனுமதியோட அந்த நாட்டை ரெண்டு பகுதிகளாக பிரித்து ஆளுக்கு ஒரு பகுதியை எடுத்துக்கொள்றது, அல்லது ரெண்டு பேரும் விரும்பி என்ன செய்யுது அந்த காஷ்மீர் பகுதி தனி ஒரு நாடாக அங்கீகரிக்கிறது. எனவே இதெல்லாம் யாருக்கும் பாதிப்பு இல்லை. மாறாக அந்த பகுதி ஒரு நாட்டோட இணைக்கப்பட போகக்கூடாது, எதிர்காலத்துல இன்னும் ஒரு முரண்பாட்டை தோற்றுவிக்கக்கூடியதாக இருக்கும். எனவேதான் பிரச்சனை தீர்த்தல் அணுகுமுறை என்பது இதுதான் சொல்லுது. அதாவது வந்துட்டு மோதல் தரப்பினர் ஒரு மோதலில் ஈடுபட்டிருக்கிற தரப்பினர்களுக்கு இடையில காணப்படுற மாறுபாடான நோக்கங்கள், அதாவது தாங்கள் தான் வெற்றி பெற வேண்டும், தாங்கள் தான் வெற்றி பெற அல்லது ஒருத்தர் அழிக்க வேண்டும் என்ற அந்த நோ மாறுபாடான ஒவ்வாத நோக்கங்கள். அதே மாதிரி மோதல் தொடர்புல நாங்க மட்டும்தான் சரி, எங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்கணும், அந்த எதிர்த்தரப்பு முற்றாக அழிய வேண்டும் என்ற அந்த பூச்சியை விருத்தி உழப்பான் காரணமாக தான் மோதல் ஏற்படுது. எனவேதான் இதனை தீர்ப்பதற்காக வேண்டி ஒன்று மோதல் தரப்பினர் அல்லது பிரச்சனைகளை தோற்றின காரணிகளை இனங்கன்று அவற்றை களைவதற்கான அவற்றை அவற்றை இல்லாமல் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதே மாதிரி அந்த மோதல்ல ஈடுபடுகின்ற தரப்பினர், அதாவது இரண்டு தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ரெண்டு பேருக்கும் ஆஹ் பாதகம் இல்லாத வகையில ரெண்டு பேருக்கும் சாதகமாக இருக்கின்ற வகையிலான ஒரு உடன்பாட்டினை ஏற்படுத்தி கொள்வதற்கான மனப்பாங்கினை விருத்தி செய்வதன் ஊடாகவும் இவ்வாறான முரண்பாடுகளை எங்களால் தீர்த்து கொள்ள முடியுமா இருக்குன்னு சொல்லி போட்டு இந்த அணுகுமுறை செல்லுது. எனவேதான் ஒரு இடத்துல ஒரு மோதல் ஒன்று ஏற்படுதுன்னு சொன்னா அந்த மோதலுக்கான காரணி என்ன? கலாச்சார ரீதியான பிரச்சனையா, அல்லது தேவை தேவை சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, அல்லது பொருளாதார ரீதியான பிரச்சனையா, சமூக தேவை சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, அதே மாதிரி அந்த தலை தலை ஒரு மனுஷன் தனிப்பட்ட தேவை ரீதியான பிரச்சனையா, அந்த பிரச்சனையை இனங்கண்டு எனவே அந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனைக்கு ஏற்றால் போல் என்ன செய்யும் தீர்வுகளை அல்லது தீர்வுக்கான முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் சொல்லி போட்டு இவ்வாறு அணுகுமுறை செல்லுது. எனவேதான் ஒரு இடத்துல ஒரு மோதல் ஒன்று ஏற்படுவதாக இருந்தால் அந்த மோதல் இதுல ஒரு காரணி அல்லது இதுல ஒரு அணுகுமுறை வந்து தாக்கம் செலுத்த மேலும் அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட அல்லது இரண்டு மூன்று என்ன அடி அனைத்து அனைத்து விடயங்களும் தாக்கம் செலுத்தக்கூடியதாகவும் காணப்படும். எனவேதான் அல்லது வந்துட்டு ஒரு மோதல்ல முதலாம் கட்டத்துல ஒன்றும் ஏன்னா இரண்டாம் கட்டத்துல இன்னொரு காரணி அப்படின்ட்டு ஒவ்வொரு காரணிகளா தாக்கம் செலுத்த முடியும். எனவேதான் அந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் நாங்கள் ஒவ்வொரு காரணிகளை களைவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் சொல்லி போட்டுதான் இங்க சொல்லப்படுது. இதுதான் இந்த முரண்பாட்டின் போது நாங்கள் செய்ய வேண்டியவை அல்லது முரண்பாட்டு தீர்வுக்காக வேண்டி கையாள வேண்டிய அம்சங்களாக காணப்படுது.